السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد وفي القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்டு துவங்குகிறேன். சத்திய தூதகர், சன்மார்க்க போதகர் எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சோதாக்கள், அவுலியாக்கள், இன்னும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தந்தை ஷேகுல் ஜாமியா ஹஜரத் அவர்களின் மீதும் இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கின்ற இன்னும் வர இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இல்லங்களில் அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய்மார்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருவானாக என்று துஆ செய்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித வர்க்கத்தை ஆண் பெண் என்று இரு பாலினமாக படைத்து அவர்களை திருமண பந்தத்தின் மூலமாக ஒன்றாய் இணைத்து சந்தோஷமான வாழ்க்கையை அழகாய் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார். ஒரு ஆண் கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணோடு வாழ வேண்டும், ஒரு பெண் ஆணோடு தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நியதியையும் ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆடவர்களை பார்த்து ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இப்படி சொல்கின்றான், ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா. பெண்கள்ல நீங்க யாரை விருப்பப்படுறீங்களோ கல்யாணம் பண்ணிக்கோ. ஆனா இரண்டு விஷயங்களை ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். முதலாவது இம்சாக்கும் பிமாரூஃப், நிக்கா செய்றீங்கல்ல, உங்களுடைய வாழ்க்கை துணைவியரோடு அல்லது கணவனோடு சந்தோஷமாய் உங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் வாழுங்கள். அப்படி வாழ முடியாத பட்சத்தில் தஸ்ரீஹும் பில் இஹ்சான், நல்ல முறையிலே பிரிந்து விடுங்கள்.
குர்ஆனில் ஏராளமான தலைப்புகளை பற்றி அல்லாஹ் பேசினாலும் அதிகமாக பேசப்பட்ட தலைப்பு குடும்பவியலை பற்றிதான். குர்ஆனுடைய வழி நெடுகிலும் ரப்புல் ஆலமீன் குடும்பவியலை பற்றி அதிகமாக பேசிக் கொண்டே இருக்கின்றார். திருமணத்தை பற்றி பேசியது மட்டும் அல்லாமல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு வாழ்க்கை வழிமுறையும் வாழ்ந்து காண்பித்து நம்மிடத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். பல உறவுகளோடு வாழ்ந்து, பல மனைவிகளோடு வாழ்ந்து, பல பிள்ளைகளை பெற்றெடுத்து, பல பேரன்களை பெற்றெடுத்து, எல்லா சொந்தங்களையும் அரவணைத்து வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலேயும் விவாகரத்து செய்தார்கள் அல்லது அவருடைய மனைவிமார்கள் விவாகரத்து கேட்டார்கள் என்று வரலாறு கிடையாது. பிரிய வேண்டும், திருமணத்திலிருந்து விலக வேண்டும் என்று யார் யோசிக்கிறார்களோ அவர்களை பார்த்து ஷரீஅத்து நிறைய பேசுகிறது. وَقَدْ أَفْضَى بَعْضُكُمْ إِلَى بَعْضٍ, உங்களில் சிலர் சிலரோடு சேர்ந்து விட்டீர்களே. وَأَخَذْنَا مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا, உங்களிடத்திலிருந்து உறுதியான ஒப்பந்தத்தை நாம் எடுத்தோமே, அதுக்கு பின்னாடி ஏன் நீங்க பிரியறதுக்காக யோசிக்கிறீங்க என்று அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றார். தினந்தோறும் திருமணங்கள் நடக்கின்றதோ இல்லையோ, விவாகரத்து விலக்குகள் நடக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஜமாத்துகளிலும் சரி, ஷரீஅத்து கவுன்சில்களில், குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து விண்ணப்பங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய வாலிபர்கள் திருமணம் செய்வதில் காட்டக்கூடிய அந்த ஆர்வத்தை, அந்த முயற்சியை, அந்த திருமண பந்தத்தை கடைசி வரைக்கும் கொண்டு செல்வதில் துணி அளவு கூட காண்பிப்பது கிடையாது. திருமணமான ஆரம்பத்துல நீதான் எனக்கு எல்லாமே கொஞ்சி கொஞ்சி பேசிவிட்டு சண்டை வரக்கூடிய நேரத்தில் உன் பேச்செல்லாம் நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனைவியரை விட்டும் கணவரை விட்டும் பிரிந்து செல்லுகின்றார்கள். உங்களுக்கு தெரியுமா, உலகத்துல அல்லாஹ் கோபப்படுத்தக்கூடிய விஷயம் எது? ஹராமான விஷயங்கள் தான் அல்லாஹ்வை கோபப்படுத்தும். ஆனா இந்த பூமியில அல்லாஹ் அனுமதித்த விஷயங்கள்ல அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய விஷயம் சொன்னா அது தலாக்கு மட்டும்தான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள், அப்கதுல் ஹலாலி இலல்லாஹ் அத்தலாக். ஹலாலான விஷயங்களில் அல்லாஹ்வை ஆக கோபப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இந்த விவாகரத்து விலக்கு. மேலும் ஒருவர் சொல்லுகின்றார்கள், பூமியிலே ஒரு குடும்பம் விவாகரத்தை நோக்கி நகர்கின்ற போது அல்லாஹ்வுடைய அரசு ஆட்டம் காணுகின்றது என்று ஹதீஸ்களிலே சொல்லுகின்றார்கள். ஒரு மனைவி தவறு செய்தால் முதல்ல உபதேசம் செய்யுங்க. அடங்காவிட்டால் படுக்கையை விட்டும் தள்ளி வையுங்கள். அடங்காவிட்டால், அதற்கும் அடங்காவிட்டால் 2 அடி கூட போடலாம். அதற்கும் அடங்காவிட்டால் கணவனுடைய வீட்டிலிருந்து முக்கியஸ்தர்களும் மனைவியினுடைய வீட்டிலிருந்து சில முக்கியஸ்தர்களும் ஒன்றாய் சேர்ந்து அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமரசம் செய்து வைக்க வேண்டும். பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னால் தான் பிரிவதை பற்றியே யோசிக்க வேண்டுமே தவிர, இன்றைக்கு சர்வ சாதாரணமாக காஃபி ஷாப்ல கணவன் மனைவி சேர்ந்து பிரிந்து விடுகின்றார்கள். கேட்டா சொல்றாங்க, இது நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா எடுத்த விஷயம். ஒரு வருடத்துல 90 நன்மைகள் இருப்பதும் 10 பாவம் இருக்கு செய்யலாம். அதே போல ஒரு மனிதத்துல 90 பாவம் இருந்தால் 10 நன்மையான விஷயங்கள் இருக்குதான் செய்யும். எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய மனைவி இரையச்சம் உள்ளவர்களாக கிடைத்துவிட கிடையாது. எல்லாருக்குமே கணவன்மார்கள் தக்வாவிலே ஆக சிறந்தவர்களாக கிடைப்பது கிடையாது. ஒவ்வொருவருடைய மனப்பக்குவமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். தன்னுடைய கணவரை அல்லது மனைவி நாம் தான் தீனுடைய விஷயத்திலே சரிபடுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நிகாஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன்ஹு ஃபலைஸ மின்னி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொன்ன நோக்கம், திருமணம் என்னுடைய வழிமுறை, யார் அதை விட்டும் விலக நினைக்கின்றார்களோ நம்மை சார்ந்தவர்கள் என்று சொன்னதனுடைய நோக்கம், ஒரு கணவனையோ அல்லது மனைவியோ தீனுடைய விஷயத்திலே அவர்கள் நல்ல முறையிலே வழிநடத்தி செல்வதனுடைய முக்கிய உரிமை அவருடைய துணைவியருக்கு தான் இருக்கிறது, அல்லது கணவருக்கு தான் இருக்குது. அவங்களுடைய தவறுகளை அவங்கதான் சுட்டி காட்டணும், அவங்கதான் சரி செஞ்சு கொடுக்கணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் ஏன் இவர் கூட எனக்கு வாழ பிடிக்கல, இவர் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருமண பந்தத்திலிருந்து பிரிவது என்பது ஆக மோசமான விஷயம். இந்த முஸ்லிம் சமுதாயம் முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு திருமண விவாகரத்து விடக்கூடிய விஷயத்திலே பின்தங்கியிருக்கிறது.
எத்தீமான பிள்ளைகளை பார்த்து நாம் கவலைப்படுகின்றோம். ஆனால் பெயர் அளவிற்கு எத்தீம்கள் இல்லை என்றாலும் யாரெல்லாம் விவாகரத்து செய்து பிரிந்து விடுகிறார்களோ அவர்களுடைய பிள்ளைகளும் இன்றைக்கு எத்தீம்களை போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2000க்கு பின்னால் புள்ளி விவரத்தை சொல்லப்படுகிறது, 30% மேலாக இன்றைக்கு சிங்கிள் பேரண்ட்ஸ் உருவாயிட்டாங்க. அத்தா எங்கேயோ இருப்பாரு, அம்மா எங்கேயோ இருப்பாங்க, யாரோ பெயரளவில் மட்டும்தான் எத்தீம்கள் இல்லை, ஆனால் மனோடைய ரீதியிலே எத்தீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய குடும்பத்திற்கு மட்டும் இந்த தலாக்கினால் பிரச்சனை கிடையாது, மார்க்கத்திற்கும் பிரச்சனை. இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் மார்க்கத்தை கொண்டு முன்னே செல்ல நிற்கிறார்கள். நாங்கள் இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கின்றோம். கோர்ட்ல கேஸ் போறா தலாக் விடுறாங்க, முஸ்லிம்களுடைய பெண்கள் மீது தலாக் முத்தலாக் விட்டு அவருடைய வாழ்க்கை இப்படியாவது அப்படின்னு சொல்லி இஸ்லாத்துடைய எதிரிகள் எல்லாம் இன்றைக்கு நம்மை கேலி செய்யும் விதமாக, விமர்சனம் செய்யும் விதமாக அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு சலுகையை நாம தவறாக யூஸ் பண்றதுனாலதான் என்னவோ தெரியல, நம்முடைய எதிரிகள் எல்லாம் நம்மை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாழவே முடியாது என்ற ஒரு கட்டம் வரும்பொழுதுதான் தீனுடைய விஷயத்தில், மார்க்கத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு உரிமையை நாம் தவறாக உபயோகிப்பதனுடைய விளைவுதான் இன்றைக்கு எதிரிகள் கூட நம்மிடத்தில் உள்ள உரிமையிலிருந்து நம்மை தாக்குகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஹவுலா பின்த் சஅலபா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருந்தார். ஹவுலா பின்த் சஅலபா, அவருடைய கணவர் அவுஸ் இப்னு சாமித். ரெண்டு பேரும் இளஞ்சோடி, ரொம்ப ரெண்டு பேருக்கு மத்தியில புரியுற மாதிரி சொன்னா லவ் கப்பிள்ஸ், ரொம்ப பிரியமான ஒரு குடும்பம், பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஒரு நேரம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தன்னுடைய மனைவியை பார்த்து நீ என்னுடைய தாயை போல இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அந்த காலத்துல ஒரு சட்டம் இருந்துச்சு, பிஹாருடைய சட்டம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை பார்த்து நீ என்னுடைய தாயை போல இருக்க, நீ என்னுடைய அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி வேணும்னு சொன்னாலும் விளையாட்டா சொன்னாலும் அதுக்கப்புறம் கணவன் மனைவி கிடையாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடும். அதே மாதிரிதான் அவுஸ் இப்னு சாமித் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாங்க, நீ என்னுடைய தாயை போன்றுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஹவுலா பின்த் சஅலபா நபியிடத்திலே ஒருவர் வருகிறார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் என்னை தெரியாமல் லிஹார் செய்து விட்டார், என்னை பார்த்து தாயை போன்று என்று சொல்லிவிட்டார், அதற்குண்டான தீர்வை சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். என்னால் என் கணவனை பிரிந்து வாழ முடியாது, என்னுடைய பிள்ளைகள் தகப்பன் இல்லாமல் எத்தீம்களாக வாழக்கூடாது.
எப்படியாவது ஏதாவது ஒரு சட்டத்தை எனக்கு சொல்லுங்கள், நான் என் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும், தயவு செய்து சொல்லுங்கள் யார சொல்லா என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அதை இப்படி குறிப்பிடுகின்றார். கது சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா. நபியே உங்களிடத்துல தர்க்கம் செய்தாங்களே, நபியிடத்துல வந்து கேட்கல, யார சொல்ல ஏதாச்சும் சொல்லுங்க அப்படி கேட்கல, சண்டை போனாங்க, எனக்கு ஏதாவது சொல்லி ஆகணும் யாரா சொல்றா துஜாதிலுக. அல்லாஹ் வார்த்தையை உபயோகப்படுத்துவதை நாம் கவனிக்க வேண்டும். நபி சொன்னாங்க, நான் ஒண்ணும் செய்ய முடியாதுமா, உங்களுக்கு மத்தியில கணவன் மனைவி என்ற உறவு கிடையாது அப்படின்னு சொன்னா, யார சொல்றா இல்ல ஏதாச்சும் ஒரு சட்டம் இருக்கும் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபியிடத்தில பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி மறுத்து விடுகிறார்கள். அந்த பெண்மணி அப்படியே போகல, அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். யா அல்லாஹ், நான் என் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும், என் பிள்ளைகள் அனாதைகளாகிவிடக் கூடாது, எப்படியாவது என் கணவரோடு சேர்த்து விடு யா அல்லாஹ் என்று இறைவனிடத்திலே மன்றாடுகிறார்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். கத் சமி அல்லாஹு கவுலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஸ்தகி இலல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்டார்களே, அந்த பெண்மணியினுடைய சப்தத்தை அல்லாஹ் கேட்டுவிட்டார். இன்னல்லாஹ சமீஉன் பஸீர். அல்லாஹ் அந்த பெண்மணியினுடைய கோரிக்கையை கேட்டு விட்டான். அதுக்கப்புறமா அல்லாஹ் சொல்றார், யாரெல்லாம் இதுக்கு அப்புறமா லிஹாருடைய சட்டத்தின் மூலமாக திருமண பந்தம் பிரியாது, நோன்பு வைப்பதின் மூலமாகவோ ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதின் மூலமாகவோ அவர்கள் மறுபடியும் சேர்ந்து வாழலாம் என்று சொன்னார்கள். நான் இந்த சம்பவத்தின் மூலமாக சொல்ல வருவது, ஒரு கணவனோ அல்லது மனைவியோ தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்து வாழ்வதில் பிடிமானம் இருக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தன் கணவரோடு தான் இருப்பேன் அல்லது மனைவியோடு தான் இருப்பேன் என்ற பிடிவாதம் ஒவ்வொரு கணவரிடத்திலும் மனைவியிடத்திலும் வர வேண்டும் என்பதை தான் இந்த சம்பவத்தில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா இன்னொரு பெண்மணியை பற்றியும் சொல்லுகிறார். பரீரா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி இருந்தார். அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, அவருடைய கணவரும் அடிமை. ஒரு நாள் இந்த பரீரா அம்மையாருக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. நீ இன்னிலிருந்து சொல்லுமா விடுதலையான பெண்மணி, சந்தோஷமாக வாழ சொல்லி விடுதலை பெறுகிறார்கள். ஆனா அவருடைய கணவர் பாத்தீங்கன்னா இன்னும் அடிமையாக தான் இருக்கிறார்.
அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார் ரசூலுல்லாஹ், நான் இதுக்கப்புறமா இந்த மனுஷனோட வாழ மாட்டேன், எனக்கு விவாகரத்து கொடுத்து பிரித்து விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய கணவர் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகின்றது, அந்த பெண்மணி போகும் நேரத்திலெல்லாம் அழுது கொண்டே போகிறார். பரீரா என்னை விட்டு விடாதே, பரீரா என்னை விட்டு விடாதே என்ற அளவுக்கு தன்னுடைய தாடி நனைகின்ற அளவுக்கு அழுது கொண்டே அந்த பெண்ணோட பின்னாடியே போறாங்க. ஆனா பரீரா இல்ல, நான் உனக்குள்ள சேர்ந்து வாழ மாட்டேன். ஒரு கட்டத்துல இவர் இப்படி கெஞ்சுறதை பார்த்து நபி அவங்களே சொன்னாங்க, பரீரா இவரோட சேர்ந்து வாழமா அப்படின்னு சொன்னப்ப பரீரா சொன்னாங்க, அது அமூரணி யா ரசூலல்லாஹ், அது அமூரணி, நீங்க எனக்கு கட்டளையிடுறீங்களா, அவரோட நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று கட்டளையிடுகிறீர்களா என்று கேட்கும் போது, இல்ல, இன்னமா அஷ்ஃபா, நான் கட்டளையில இடல, சிபாரிசு செய்யறேன். அப்போ அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க தெரியுமா? லா ஹாஜத ஃபீ, எனக்கு எந்த அவசியம் கிடையாது. சொல்லுவது கிராமத்தின் தலைவர் அல்ல, உலகத்தின் தலைவர் எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சேர்ந்து வாழும் சொன்னாலும் கூட லா ஹாஜத ஃபீ, எனக்கு எந்த அவசியம் கிடையாதுன்னு சொல்லி பிரிந்து விடுகிறார்கள். நபி அவங்க உஸ்மான் அவர்கள் சொன்னாங்க, எனக்கு இந்த பெண்மணியை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இந்த பெண்மணி அவர் கணவரோடு சேர்த்து வாழவே மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார். அவர் கணவர் இந்த பெண்ணோடு தான் வாழ்க என்று பிடிவாதம் கொள்கிறார். என்ன ஒரு வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆச்சரியப்படுகிறார்கள். நாம் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் அவர் உதாரணத்தை காட்டுகிறார், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கும் ஒரு உதாரணத்தை காட்டுகிறார். நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு. உலகத்திலே பிரிவதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கலாம், ஆனால் சேர்ந்து வாழ்வதற்கு 99 காரணங்கள் இருக்கும். தேடி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷம் பிறக்கும், உங்கள் வாழ்க்கை சிறக்கும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்து என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.